Arivom Arulvaakku காணொளி நேயர்களுக்கு வணக்கம். சென்ற வாரம் தாவீது பக்கத்து நாடுகள் மீது வெற்றி கொள்ளுதலை பற்றி சிந்தித்தோம். இந்த வாரம் தாவீது பத்சேபாவுடன் பாவம் செய்தல் பற்றி சிந்திப்போம். ரெண்டு சாமுவேல் பதினொன்றாவது அதிகாரம் ஒரு முரண்பாட்டுடன் தொடங்குகிறது. இளவேனில் காலத்தில் அரசர்கள் போருக்கு செல்வது வழக்கம். தாவீதோ எருசலேமிலேயே தங்கிவிட்டார் என இந்த அதிகாரம் தொடங்குகிறது. தாவீது போருக்கு செல்லவில்லை. ஆனால் தாவீது தனது படைத்தலைவரான யோவாபை தம் பணியாளரோடும் இஸ்ரவேலர் அனைவரோடும் அனுப்பினார் என பார்க்கிறோம். யோவாபுடன் அனுப்பப்பட்ட படை வீரர்கள் அம்மோனியர்களின் நகரான ரபாவை முற்றுகையிடுகின்றனர். ரபா அம்மோனியர்களின் தலைநகரம். இந்நகரம் எருசலேமுக்கு கிழக்கே நாற்பது மைல் தொலைவில் இருந்தது. அங்கே போர் நடந்து கொண்டிருக்கும் போது தாவீது அமைதியாக தனது அரண்மனையின் மாடியில் உலாவிக் கொண்டிருக்கின்றார். மாலை நேரத்தில் எருசலேம் நகரத்தில் குளிர்ந்த தென்றல் காற்று வீசும். அந்த காற்றை அனுபவிப்பதற்காக மக்கள் தனியாக அல்லது குழுவாக வீட்டு மாடிகளில் உலவுவது வழக்கம். தாவீதும் அவ்வாறுதான் அரண்மனை மாடியில் உலவிக் கொண்டிருக்கலாம். அப்போது அவர் அங்கே காணும் காட்சி ஒன்று அவரை பாதை மாற வைக்கிறது. தாவீது மாடியில் உலாவிக் கொண்டிருக்கும் போது அழகான ஒரு பெண் குளித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறார். அவள் மீது மயக்கம் கொள்கிறார். தாவீது ஆள் அனுப்பி அவளை பற்றி விசாரிக்கின்றார். அவள் எலியாமின் மகளும் இத்தியர் உரியாவின் மனைவியுமான பத்சேபா என்பதை அறிந்து கொள்கின்றார். தாவீது பத்சேபாவை ஏற்கனவே தெரிந்திருக்க வேண்டும். ஏனெனில் பத்சேபாவின் தந்தையான எலியாம் தாவீதிடம் பணிபுரிந்த முப்பது வலிமிகு படை வீரர்களில் ஒருவர். ரெண்டு சாமுவேல் பிரிவு இருபத்தி மூன்று இறைச்சொற்றர் முப்பத்தி நான்கு. எனவே சமூகத்தில் முக்கியமான ஒரு நபர் அவர். எலியாமின் தந்தை அகித்தோப்பல் தாவீதின் ஆலோசகராக பணிபுரிந்தவர். ரெண்டு சாமுவேல் பிரிவு பதினைந்து இறைச்சொற்றொடர் பனிரெண்டு மற்றும் பிரிவு பதினாறு இறைச்சொற்றொடர் இருபத்தி மூன்று. பத்சேபாவின் கணவனான இத்தியன் உரியாவும் தாவீதின் முப்பது வலிமை மிகு படை வீரர்களில் ஒருவர். ரெண்டு சாமுவேல் பிரிவு இருபத்தி மூன்று இறைச்சொற்றொடர் முப்பத்தி ஒன்பது. எனவே தன்னோடு நெருங்கிய தொடர்புடையவர்களின் குடும்பத்து பெண்ணான பத்சேபாவையும் தாவீது அறிந்திருக்கலாம்.
இத்தியனான உரியா எவ்வாறு தாவீதின் படையில் இருக்கிறார் என்ற கேள்வி எழலாம். இத்தியர்கள் கானான் நாட்டில் வாழ்ந்த ஏழு குலங்களில் ஒரு குலம். தாவீதின் காலத்தில் இத்தியர்களை கூலிப்படையினராக வாங்குவது எளிதாக இருந்தது. தனது மாமனார் தாவீதின் படையில் பணிபுரிந்ததால் உரியாவும் தாவீதின் படை வீரர்களில் ஒருவனாக இணைவது எளிதாக இருந்திருக்கலாம். பத்சேபா குளித்துக் கொண்டிருப்பதை தாவீது பார்த்ததும் அவளை அடைய விரும்புகின்றார். அவளுக்கு தூது அனுப்பி அவளை அழைக்கின்றார். அவள் வந்ததும் அவளோடு உடல் உறவு கொள்கின்றார். அதன்பின் அவளை அவளுடைய வீட்டிற்கு அனுப்பிவிடுகின்றார். நாட்கள் செல்கின்றன. பத்சேபா தாவீதிடம் ஆள் அனுப்பி தான் கருவுற்றிருப்பதாக தாவீதிடம் தெரிவிக்கின்றார். நிகழ்வுகள் வேகமாக நடந்தேறிவிட்டன. தாவீது பத்சேபாவுடன் செய்த தவறை மறைக்க விரும்புகிறார். எனவே தாவீது இத்தியனான உரியாவை என்னிடம் அனுப்பி வை என்று யோவாபுக்கு செய்தி அனுப்புகிறார். யோவாபும் உரியாவை தாவீதிடம் அனுப்பி வைக்கிறார். அனுப்புதல் என்ற வினைச்சொல் இப்பகுதியின் மையமாக செயல்படுகிறது. தாவீது யோவாபையும் அவருடன் படை வீரர்களையும் போருக்கு அனுப்புகிறார். பத்சேபாவை கண்டு அவளுக்கு ஆள் அனுப்பி அழைக்கிறார். பத்சேபா தாவீதுக்கு தூதனுப்பி தான் கருவுற்றிருப்பதை தெரிவிக்கிறாள். தாவீது யோவாபுக்கு ஆள் அனுப்பி உரியாவை அரண்மனைக்கு அனுப்பி வைக்க கூறுகிறார். யோவாபு உரியாவை அனுப்பி வைக்கிறார். இவ்வாறு அனுப்புதல் என்ற வினைச்சொல் இந்த நிகழ்வுகளுக்கு மையமாக உள்ளது. இதைத் தொடர்ந்து வருகின்ற நிகழ்வுகளும் அனுப்புதல் என்ற வினைச்சொல்லை பயன்படுத்துகின்றன. அரண்மனைக்கு வந்த உரியாவிடம் தாவீது முதலில் நலம் விசாரிக்கிறார். அவர் யோவாபின் நலம் பற்றியும் வீரர்களின் நலன் பற்றியும் போரின் போக்கு பற்றியும் விசாரித்தார் என பதிவு செய்யப்பட்டுள்ளது. தனது நோக்கத்தை மறைப்பதற்காக தாவீது கையாளும் உத்தியாகவே அவரின் இச்செயல் பார்க்கப்படுகிறது. நலம் விசாரித்த பின் தாவீது உரியாவை தனது வீட்டிற்கு செல்ல பணிக்கின்றார். உரியா அரண்மனையை விட்டு சென்றதும் அவர் பின்னாலேயே அரசர் அன்பளிப்புகளையும் அனுப்பி வைத்தார் என பார்க்கிறோம். தாவீதின் நோக்கம் அப்பட்டமாக இதில் தெரிகிறது. உரியா தனது வீட்டிற்கு சென்று தனது மனைவியோடு உடல் உறவு கொள்ள வேண்டும். அதன் வழியாக அவளுக்கு பிறக்கும் குழந்தை உரியாவின் குழந்தை என்பதை சமூகம் கருதும் என அவர் நினைக்கின்றார். தாவீதின் நோக்கம் நிறைவேறவில்லை. உரியா தம் வீட்டுக்கு செல்லவில்லை. அரண்மனை வாயிலிலேயே தாவீதின் பணியாளர்களுடன் படுத்துக் கொள்கிறார். மூன்று நாட்கள் தொடர்ந்து உரியாவை வீட்டுக்கு அனுப்ப தாவீது முயற்சி செய்கிறார். அவருடைய முயற்சிகள் அனைத்தும் தோல்வியடைகின்றன. உரியா மூன்று நாள்களும் அரண்மனை வாயிலிலேயே தாவீதின் பணியாளர்களுடன் தங்கிவிடுகின்றார்.
உரியா தனது வீட்டிற்கு செல்லாததற்கு கூறும் காரணமும் இங்கே சிந்திக்கத்தக்கது. பேழையும் இஸ்ரவேலரும் யூதாவினரும் கூடாரங்களில் தங்கியிருக்கின்றனர். என் தலைவர் யோவாபும் என் தலைவரின் பணியாளரும் திறந்த வெளியில் தங்கியிருக்கின்றனர். நான் மட்டும் என் வீட்டிற்கு சென்று உண்டு குடித்தும் என் மனைவியோடும் உறவு கொண்டும் இருப்பேனா? உம்மேலும் உம் உயிர் மேலும் ஆணை, நான் அப்படி செய்யவே மாட்டேன் என கூறுகிறார். உரியாவின் வார்த்தைகளில் வருகின்ற பேழை என்ற சொல் உடன்படிக்கை பேழையை குறிக்கின்றது. உடன்படிக்கை பேழையை எடுத்துச் செல்வது அந்த போர் ஆண்டவருடைய போர் அல்லது புனித போர் என்பதை குறித்து காட்டியது. புனித போரில் கலந்து கொள்பவர்களுக்கு சில சிறப்பு கட்டுப்பாடுகளும் இருந்தன. உரியாவும் அத்தகைய கட்டுப்பாடுகளை கொண்டவராக அப்போது இருந்திருக்கலாம். உரியா அந்த கட்டுப்பாடுகளை கடைபிடிப்பதில் உறுதியாக இருக்கிறார். தாவீதின் செயல்களையும் உரியாவின் செயல்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இருவரின் சிந்தனைகளும் வேறு வேறு கோணங்களில் செல்வதை பார்க்க முடிகிறது. தாவீது எப்படியாவது தனது தவறை மறைப்பதற்கு முயற்சி செய்கிறார். உரியா நம்பிக்கையும் மன உறுதியும் கொண்ட ஒரு படைவீரன் என்பதை நிரூபிக்கிறார். தாவீதின் முயற்சிகள் வெற்றியடையாததால் அவர் வேறு திட்டங்கள் தீட்டுகிறார். உரியாவை போர் கடுமையாக நடக்கும் இடத்தில் நிறுத்தி கொல்லுவதற்கு திட்டமிடுகிறார். அதற்கான மடலை எழுதி உரியா வழியாக யோவாபுக்கு கொடுத்து அனுப்புகிறார். உரியா தாவீதிடம் படைத்தலைவர் யோவாபினால் அனுப்பப்பட்டிருக்கிறார். படைத்தலைவரின் செய்தியை தாங்கியவராக அவர் தாவீதிடம் வருகிறார். எனவே உரியா வழியாக தாவீது யோவாபுக்கு செய்தி அனுப்புவது முறையானது. உரியா தாவீது எழுதிய மடலை பெற்றுக்கொண்டு யோவாபுவிடம் செல்கிறார். மடலில் என்ன எழுதப்பட்டிருக்கிறது என்பது உரியாவுக்கு தெரியாது. தன்னை கொல்வதற்குத்தான் தாவீது செய்தி அனுப்புகிறார் என்பதை உரியா அறிந்திருக்க வாய்ப்பில்லை. தனது முடிவை பற்றிய செய்தியை தானே சுமந்தவராக உரியா யோவாபுவிடம் செல்கிறார். தாவீது எழுதி அனுப்பிய திட்டம் அப்படியே நிறைவேற்றப்பட்டதாக தெரியவில்லை. உரியா மட்டும் கொல்லப்பட வேண்டும், அது ஒரு விபத்து போல் தெரிய வேண்டும் என்பதுதான் தாவீதின் திட்டம். ஆனால் படைத்தலைவனான யோவாபுவின் திட்டம் வேறாக இருக்கிறது. ஏற்கனவே ரபா நகரம் முற்றுகையிடப்பட்டிருக்கிறது. எனவே நகரை அணுகி போரிட வேண்டிய தேவையில்லை. முற்றுகையிடப்பட்ட நகரில் இருப்பவர்கள் வெளியே செல்ல முடியாமலும் உணவு, தண்ணீர் தட்டுப்பாடுகளினாலும் சரணடையலாம். அப்போது நகரை எளிதாக கைப்பற்றிவிடலாம். ஆனால் இப்போது யோவாபு நகருக்குள் நுழைவதற்கு திட்டமிடுவது போல் தெரிகிறது.
உள்ளே நுழைவதற்கு நகரின் கோட்டையில் எங்காவது ஒரு இடத்தில் உடைப்பை ஏற்படுத்துவதற்கு முயற்சிக்கலாம். அப்போது கோட்டையின் உள்ளிருப்பவர்கள் ஒன்று திரண்டு நகரை காப்பதற்கு முயற்சிக்கலாம். வலிமை மிகு வீரர்களை அப்பகுதியில் ஒன்று திரட்டலாம். இத்தகைய ஒரு சூழலில்தான் வலிமை மிகு எதிரிகள் இருந்த இடத்தை அறிந்து யோவாபு உரியாவை அங்கே நிறுத்துகிறார். உரியா தாவீதின் முப்பது வலிமை மிகு வீரர்களில் ஒருவராக இருந்ததால் போர் கடுமையாக நடக்கும் இடங்களில் அவர்களை நிறுத்துவது எதிர்பாராத ஒன்றல்ல. எனவே உரியாவும் தன்னை வலிமை மிகு எதிரிகள் இருந்த இடத்தில் நிறுத்துவதை தவறாக பார்த்திருக்க மாட்டார். எதிரிகளின் தாக்குதலால் பல வீரர்கள் கொல்லப்படுகின்றனர். அவர்களில் உரியாவும் ஒருவர். இனி யோவாபு தாவீதிற்கு செய்தி அனுப்ப வேண்டும். உரியாவுடன் வேறு பல வீரர்களும் கொல்லப்பட்டதை அறிந்தால் தாவீது கோபப்படலாம். தாவீதின் கோபம் எப்படி இருக்கலாம் என்பதை யோவாபு கற்பனை செய்கிறார். நீங்கள் ஏன் நகரை அணுகி போரிட்டீர்கள்? அவர்கள் மதில்களில் நின்று தாக்குவார்கள் என அறியீரோ? எருபசத்தின் மகன் அபிமெலேக்கை கொன்றது யார்? மதில் சுவரில் நின்று ஒரு எந்திரக்கல்லை எறிந்தவள் ஒரு பெண் அல்லவா? அவன் தேபேசில் இறந்து விட்டானே. நீங்கள் ஏன் மதில்களை நெருங்கினீர்கள் என்று கேட்கலாம். தாவீது அப்படி கோபப்பட்டு பேசினால் எப்படி பதில் கூற வேண்டும் என்பதையும் கூறி தூதனை தாவீதிடம் அனுப்புகிறார். தூதனும் தாவீதிடம் சென்று யோவாபு சொல்லி அனுப்பியதை அப்படியே சொல்கிறார். தூதுவன் கூறும்போது, அந்த ஆட்கள் எங்களை மேற்கொண்டு எங்களுக்கு எதிராக திறந்த வெளிக்கு வந்தனர். நாங்களோ நுழைவாயில் வரை அவர்களை துரத்தினோம். அப்போது மதில் மேலிலிருந்து வில்வீரர் உம் பணியாளரை தாக்கினர். அரசரின் பணியாளருள் சிலர் இறந்தனர். இத்தியரான உம் பணியாளர் உரியாவும் இறந்து விட்டார் என கூறுகின்றார். தாவீதின் எதிர்வினை எதிர்பார்த்த அளவுக்கு கடுமையானதாக இல்லை. அவர் மிதமாகவே பேசுகிறார். நீ யோவாபிடம் சென்று இதை பற்றி நீ கவலைப்பட வேண்டாம். இங்கொருவனும் அங்கொருவனும் வாளுக்கு இரையாகுகின்றனர். நகருக்கு எதிராக இன்னும் கடுமையாக போர் புரிந்து அதை அழித்து விடு என்று சொல்லி அவனை உற்சாகப்படுத்து என கூறி அனுப்புகின்றார். படை வீரர்கள் வாளால் மடிவது இயல்பானது என கூறுகின்றார். அதே வேளையில் இறப்பவர்கள் தனக்கு நெருக்கமானவர்கள் என்றால் அது வலியை கொடுக்கும். உரியா கொல்லப்பட்ட பிறகு நிகழ்வுகள் வேகமாக நடக்கின்றன. உரியாவின் மனைவியான பத்செபா தனது கணவன் இறந்துவிட்டதை கேள்வியுற்று அவருக்காக புலம்பி அழுகிறாள், துக்கம் அனுசரிக்கிறாள். இஸ்ராயேல் மக்கள் பொதுவாக ஏழு நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள்.
இஸ்ரேல் மக்களின் வரலாற்றில் மோசே மற்றும் ஆரோன் ஆகிய தலைவர்கள் இறந்தபோது மட்டுமே முப்பது நாட்கள் துக்கம் கொண்டாடினார்கள் என பார்க்கிறோம். துக்க காலம் முடிந்ததும் தாவீது ஆள் அனுப்பி பத்சேபாவை தன் வீட்டிற்கு அழைத்து வருகின்றார். அவளை தன் மனைவியாக்கிக் கொள்கின்றார். அவள் ஒரு ஆண் குழந்தையை பெற்றெடுக்கின்றாள். தாவீதின் இச்செயல் ஆண்டவரின் பார்வையில் தீயதாக இருந்தது என ஆசிரியர் பதிவு செய்கின்றார். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம்.